மனிதர்கள் எல்லா திசையும் உங்களுக்கு அடைக்கலாம். ஆனா உங்களுக்கென்று தேவன் ஒரு தனி வழியை தேவன் உருவாக்குவார். எத்தனை வழிகளை மனிதன் அடைத்தாலும் அவர் திறக்கிற வழி உண்டு. அந்த வழியை ஒரு நபராலும் அடைக்க முடியாது. அவர் உங்களுக்கு ஒண்ணு செய்யறதை எந்த நபராலும் தடுக்க முடியாது. அவர் உங்களுக்கு என்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை எந்த மனுஷனுடைய புத்தியினாலும் சக்தியினாலும் தடுக்க முடியாது. அது ஒன்று உருவாக்கப்பட்டது, அது உன் மடியிலே வந்து விழும் என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் உங்களுக்காக எனக்காக அவர் சிலுவையிலே அறையப்பட்டு எப்பொழுதும் உங்க ஜெபத்திற்கு பதில் வர வேண்டும் என்பதற்காக ஒரு திறந்த பரலோகத்தை உங்களுக்காக வைத்திருக்கிறார். ஒரு திறந்த பொக்கிஷசாலை உங்களுக்காக வைத்திருக்கிறார். கூட சேர்ந்து ஆராதிப்போமா? சேர்ந்து உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன், உமக்காகத்தான் வாழ்கிறேன்,
உம்மைத்தான் நேசிக்கிறேன்.
பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே, பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா.
ஐயா,